மதிப்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருமணம் என்பது ஒரு புனிதமான பந்தம். இந்த பந்தத்தில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அமைதியையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் சில குணாதிசயங்கள் இந்த பந்தத்தை பலவீனப்படுத்தலாம். இன்று திருமணம் செய்யக்கூடாத 6 வகையான பெண்களின் குணாதிசயங்களை பற்றி இஸ்லாமிய பார்வையில் விவாதிப்போம். ஆனால் இவை ஆண்களுக்கும் பொருந்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். முதலாவது, எப்போதும் அழுது புலம்பி புகார் கூறுபவர்கள். அல்லாஹ் நமக்கு பல நன்மைகளை வழங்கியிருக்கிறான். ஆயினும் எல்லாவற்றிற்கும் புலம்புபவர்கள் அமைதியான வாழ்க்கையை சாத்தியமற்றதாக்குவார்கள். குர்ஆன் கூறுகிறது, உனது இறைவனின் அருளை பற்றி பேசு. சூரா அஸ்ஸுஹா 93:11. நன்றியுடன் இருப்பவர்களுக்கு அல்லாஹ் மேலும் அருள் புரிவான். இரண்டாவது, செய்த உதவிகளை எடுத்துச் சொல்லுபவர்கள். கணவனுக்கோ அல்லது பிறருக்கோ செய்த உதவிகளை எப்போதும் எண்ணிச் சொல்லுவது ஆணவத்தின் அடையாளம். முஹம்மது நபி நமக்கு கற்றுத் தந்தார்கள், உனது வலது கை கொடுத்த தானத்தை இடது கை அறியக்கூடாது. சஹீஹ் முஸ்லிம். தானமே ரகசியமாக இருக்க வேண்டுமெனில் வீட்டில் செய்யும் சிறு உதவிகளை எடுத்துச் சொல்வது எவ்வளவு தவறு. மூன்றாவது, அந்நிய ஆண்களை கவர முயல்பவர்கள். திருமணமான ஒரு பெண் பிற ஆண்களுடன் தகாத முறையில் நடந்து கொள்வது நம்பிக்கையை மீறுவதாகும். குர்ஆன் கூறுகிறது, உனது பார்வையை தாழ்த்து உனது புனிதத்தை காத்துக்கொள். சூரா அன்-நூர் 24.30-31. இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரி பொருந்தும். நான்காவது, எதை பார்த்தாலும் விரும்புபவர்கள். கணவனின் பொருளாதார நிலையை கருத்தில் கொள்ளாமல் எல்லாவற்றையும் வாங்க வற்புறுத்துபவர்கள் குடும்பத்தின் சமநிலையை குலைப்பார்கள். முஹம்மது நபி கூறினார்கள், தனக்கு உள்ளவற்றில் திருப்தி அடைபவனே உண்மையான செல்வந்தன். சஹீஹ் புகாரி. திருப்தியே உண்மையான செல்வம். ஐந்தாவது, அழகில் மட்டுமே கவனம் செலுத்துபவர்கள். தோற்ற அழகில் மட்டும் கவனம் செலுத்துபவர்கள் குடும்ப பொறுப்புகளை மறந்துவிடலாம். இஸ்லாம் அழகை தடை செய்யவில்லை. ஆனால் ஹதீஸ் கூறுகிறது, அல்லாஹ் உனது தோற்றத்தை பார்ப்பதில்லை, மாறாக உனது இதயத்தையும் செயல்களையும் பார்க்கிறான். சஹீஹ் முஸ்லிம். ஆறாவது, தேவையின்றி உரத்து பேசுபவர்கள். அந்நிய ஆண்களிடையே ஒழுக்கமின்றி நகைச்சுவையாக உரத்து பேசுவது மரியாதையை மீறுவதாகும். குர்ஆன் கூறுகிறது, உனது குரலை மென்மையாக்கு. சூரா லுக்மான் 31.19. மரியாதையே ஒரு முஸ்லிமின் அடையாளம். சகோதரர்களே, இந்த குணாதிசயங்கள் பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களும் தவிர்க்க வேண்டியவை. திருமணத்தில் பரஸ்பர மரியாதையும் அல்லாஹ்வின் மீதான அச்சமும் இருக்க வேண்டும். முஹம்மது நபி கூறினார்கள், உனது மனைவியை உனது நாவால் துன்புறுத்தாதே. சஹீஹ் முஸ்லிம்.
இந்த அறிவுரை இரு தரப்பினருக்கும் பொருந்தும். நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்திப்போம். எங்கள் துணைகளை எங்கள் கண்களுக்கு குளிர்ச்சியாக ஆக்கு. சூரா அல் ஃபுர்கான் 25:74. அல்லாஹ் நம்மை அனைவரையும் நேர்வழியில் நடத்துவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.